Voice of Divine Mercy.
இறை இயேசுவில் பிரியமான என் அன்பு சகோதரமே, வாய்ஸ் ஆஃப் டிவைன் மர்சி என்ற யூடியூப் சேனலின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த காணொலியை பார்க்கும் ஒவ்வொருவரும் இயன்ற அளவிற்கு சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய நாளிலே ஆண்டின் பொதுக்காலத்தின் பதினேழாம் ஞாயிற்றுக்கிழமையில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இன்றைய மூன்று வாசகங்களும் விடாமுயற்சி என்ற அற்புதமான மைய கருத்தோடு இறைவன் நம் ஒவ்வொருவரையும் சிந்திக்க அழைக்கின்றார். இன்றைய முதல் வாசகத்திலே தொடக்க நூல் பதினெட்டாவது அதிகாரத்திலே ஆண்டவருக்கும் விசுவாசத்தின் தந்தையாகிய ஆபிரகாமிற்கும் ஏற்பட்ட உரையாடலை பார்க்கின்றோம். கடவுள் கடும் கோபம் கொள்கின்றார், கடும் சினம் கொள்கின்றார். அங்கே சோதோம் கொமோரா மக்களை அழிப்பதற்காக ஆண்டவர் முன் வருகின்றார். ஆனால் விசுவாசத்தின் தந்தையாகிய ஆபிரகாம் அங்கே பரிந்து பேசுகின்றார், விடாமுயற்சியோடு பரிந்து பேசுகின்றார். இறைவா, இந்த நாட்டிலே ஐம்பது பேர் நீதிமான்களாக இருந்தால் இவற்றை அழித்து விடுவீரா என்று கேட்கும் பொழுது ஆண்டவர் கரிசனையோடு சொல்கின்றார், இல்லை என்று. பிறகு நாற்பத்தி ஐந்து, நாற்பது, முப்பது, பத்து என்று எண்கள் குறைய குறைய ஆபிரகாமிற்கு மிக மகிழ்ச்சி. என் கடவுளோடு நான் பேசுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு, என் உரிமையை நான் கடவுளிடம் கேட்கின்றேன் என்று சொல்கின்றார். இறுதியாக ஐந்து பேராக இருந்தாலும் சரி, ஒரு பேராக இருந்தாலும் சரி, ஒரு நீதிமான் ஒரு நாட்டில் இருந்தால் அந்நாட்டை அழிக்க மாட்டேன் என்று சொல்லி கடவுளின் கடும் சினத்தை அங்கே தரைமட்டமாக்குகின்றார் விசுவாசத்தின் தந்தையாகிய ஆபிரகாம். ஆம், இறை இயேசுவில் பிரியமானவர்களே, நமக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளிலும் திறமைகளிலும் விடாமுயற்சியோடு இறைவனின் புகழுக்காக, இறைவனின் மகிமைக்காக நாம் செய்யும் பொழுதெல்லாம் இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம், ஆண்டவர் அங்கே அப்போஸ்தலர்களுக்கு தன்னுடைய ஜெபத்தை, கடவுள் கற்பித்த ஜெபத்தை அங்கே கற்றுக் கொடுக்கின்றார். எதற்காக? தந்தையிடம் நீங்கள் வேண்டும் பொழுதெல்லாம் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கட்டாயம் கொடுக்கப்படும் என்று சொல்லி.
தந்தை என்னுள்ளும் நான் அவருள்ளும் இருப்பதைப் போல நீங்களும் ஒன்றாய் இருப்பீர்களாக என்ற வார்த்தையின் மூலமாக கர்த்தர் கற்பித்த ஜெபத்தை அங்கே ஆண்டவர் மூலமாக அப்போஸ்தலர்களுக்கு கொடுக்கின்றார். இன்றைய இரண்டாவது வாசகத்திலே புனித பவுலடிகளார் ஞானஸ்தானத்தின் மூலமாக நாமும் ஜென்ம பாவம் அனைத்தும் புதைக்கப்பட்டு புதிய வாழ்வை பெறுகின்றோம் என்று அற்புதமாக நமக்கு சொல்கின்றார். ஆக இன்றைய மூன்று வாசகங்களிலும் கர்த்தர் கற்பித்த ஜெபத்தை நாம் விடாமுயற்சியோடு, புத்துணர்ச்சியோடு, புது வாழ்வோடு நாம் உரையாடும் பொழுது, ஆண்டவரிடம் முறையிடும் பொழுது நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் கடவுள் அற்புதமாக செய்வார். இதுதான் நம் விசுவாசம். ஆம், இறை இயேசுவில் பிரியமான என் அன்பு சகோதரமே, இந்த பொதுக்காலத்தின் பதினேழாம் ஞாயிற்றுக்கிழமையிலே ஆண்டவர் நம்மோடு என்ன பேசுகின்றார் என்று சொல்லும் பொழுது, நாம் பிறக்கும் பொழுதே கடவுள் ஏதோ ஒரு விதத்தில் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு திறமையை கொடுத்திருக்கின்றார். அத்திறமையை விடாமுயற்சியோடு இலக்கோடு நாம் சந்திக்கும் பொழுது ஒரு நாள் கடவுள் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து கொள் சொல்லுவார், இவரே என் அன்பார்ந்த மைந்தர், இவரின் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் சொல்லி சொல்லக்கூடிய வார்த்தையின் மூலமாக விடாமுயற்சியோடு இறைவனின் புகழை எந்நாளும் பரப்புவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.